இதெல்லாம் இலாபத்து செய்வது அவசியங்கிறத பத்தி பேசிட்டு வர்றாங்க.
ஆமா.
அதுல லதுனு மஅ இவைகள்லாம் இலாபத்து செய்யறது அவசியம், தனிச்சு வராது. என்னது?
தனிச்சு வராது.
லதுன் மஅ மஅவும் முலாஃபு தானே வரும். இஸ்மு தானே அது?
ஆமா.
அதானே கேட்டேன். மஅ எல்லாருக்கும் முலாஃபுலாம் சொல்லுவாங்களா? ம் அப்போ லதுனும் மஅவும் இலாபத்து செய்யப்பட்டு தான் வருமா? இலாபத்து இல்லாமல் தனிச்சு முஃப்ரதா என்ன செய்யாது, அது வராதுங்கிறாங்க.
வராது.
அவன் சொல்லுங்க, மினல் அஸ்மாயில் முலாசிமத்தி நீல் இலாபத்தி, இலாபத்தை அவசியமாக்குகின்ற இஸ்முகளில் உள்ளதா இருக்கும். லதுன் லதுன் ஆகிறது, மஅ மஅவும் ஆகிறது. எழுதுனப்பா, லதுனும் மஅவும் இலாபத்தை அவசியமாக்குகின்ற இஸ்முகளில் உள்ளதா இருக்கும். எழுதுனப்பா, ஆ கட்டாயம் அது இலாபத்தை இப்படி தான் வரும்.
ஆமா.
ஜுர்ரு மா வலிய லதுன், லதுனை அடுத்து இருக்கக்கூடியது ஜர்ரு பெறும். அப்படிதானங்க?
ஆ
எப்படி?
லதுனை அடுத்திருக்கக்கூடியது ஜர்ரு பெறும்.
இல்லாட்டா வைய ஜுர்ரு லதுன், லதுன் ஜர்ரு செய்யும் மா வலிய.
ஜர்ரு பெறும்.
அதற்கு என்ன? அந்த லதுனை அடுத்திருக்கக்கூடியதற்கு லதுன் ஜர்ரு செய்யும் அப்படி சொல்லு. இது கவர்ச்சியா இருக்கு. எப்படி? ஜுர்ரு லதுன்,
யஜுர்ரு மா வலிய லதுன்
லதுன் ஜர்ரு செய்யும்.
லதுன் ஜர்ரு செய்யும் மா வலிய, அதற்கு
மா வலிய லதுன்
லதுனை அடுத்து
அடுத்து வந்திருக்கக்கூடியதற்கு என்ன செய்யும்? அது
ஜர்ரு செய்யும்.
ஜர்ரு செய்யும்.
ஜர்ரு செய்யும். இலாபத்தி, இலாபத்தை கொண்டு ஜர்ரு செய்யும். வருதா? அப்படிதான் போட்டு போட்டிருக்காங்க பாருங்க, கமா போட்டு. இப்ப ஜிர்ரு லதுன், லதுன் ஜர்ரு செய்யும் மா வலிய, அந்த லதுனை அடுத்து வந்திருக்கக்கூடியதற்கு லதுன் என்ன செய்யும்?
ஜர்ரு செய்யும்.
பில் இலாபத்தி, இலாபத்தை கொண்டு ஜர்ரு செய்யும். அப்ப இலாபத்தின் மூலமாக பின்னால் வரக்கூடிய முலாபிலைன்றாங்க. முலாபிலைக்கு ஜர்ரு தானே யாராவது? முலாபிலைக்கு என்ன யாராவது?
ஜர்ரு தான்.
முலாபுக்குலாம் யாராவது கிடையாது. முலாபுலாம் ஆமில கவனிச்சு இப்படிதானுங்க.
ஆமா.
நானே சொல்லிட்டேன், முலாபு ஆமில கவனிச்சு யாராவது, சிவத்துக்கு மௌசுப்பு கவனிச்சு யாராவது, மௌசுக்கு என்ன யாராவது அந்த யாராவது தான் சிவத்துக்கு.
ஆமில கவனிச்சு
மௌசுப்புக்கு என்ன யாராவது?
சிஃபத்தை கவனிச்சு
சிஃபத்தை
மாடு
மௌசூஃபு ஆமில
ஆமில கவனிச்சு
இல்லைன்னா ஆமில ஏன்டா உளர்ற ரெக்கார்டு வேற ஆயிடுச்சல.
கவனிச்சு
கேட்டேன், மௌசூஃபு இந்த ஜமீல் கூட சொல்றான், தம்பி தம்பி தாய்ங்கான்னு தப்பா சொல்லிட்டாரேன்னு. கேட்டேன்,
சொல்ல மாதிரி
என்ன இருக்கு?
மௌசூஃபுக்கு
ஆமில கவனிச்சு
மௌசூஃபுக்கு ஆமில
ஆமில கவனிச்சு
ஆமில் தான் சிபத்து
கவனிச்சு யாராவது, முலாபுக்கு ஆமில கவனிச்சு யாராவது, சிவத்துக்கு மௌசூஃபு கவனிச்சு யாராவது. முலாபு இலைக்கு கியாம நாள் வரை ஜருதான்.
ஜர்ரு தான்.
என்னங்கதா?
அது
அப்ப இலாபத்தை கொண்டு என்ன இருக்கே லதுன் அதற்கு அடுத்து வரக்கூடியதற்கு ஜர்ரு செய்யும். ஆனா இல்லா உதுவத்தன், உதுவத்துங்கிற வார்த்தையை தவிர உதுவத்துக்கு நசபு செய்யுமா? உதுவத்தின் ஒரு வார்த்தை இருக்குல்ல, உதுவத்துனா காலைன்னு அர்த்தம். உதுவத்தன்கிற வார்த்தைக்கு அது என்ன செய்யுமா?
நசவு செய்யும்.
நசபு செய்யுமா.
நேற்று வந்து
இன்னகும் நசபூகா, இன்னமும் அந்த நகவியங்கள் நசபுவா உதுவத்துக்கு நசபு செய்கிறார்கள்.
நஸ்புஹா
பஅத லதுன், லதுனுக்கு பிறகு என்ன செய்யறாங்க சொல்லுபா?
நஸ்பு செய்கிறார்.
நசபு செய்கிறார்கள்.
உதுவத்துங்கிற வார்த்தைக்கு வா, உதுவத்துங்கிற வார்த்தைக்கு நசபு செய்யறாங்க. அம்மா மழ மழவாகிறது ஒரு மஷூர் ஃபீகா, அதிலே பிரபல்லியம் பத்தவுல் ஐனி, ஐனுக்கு பத்து செய்வதா இருக்கும். மழை தானப்பா, என்னது
ஆமாம்.
ம
ம
மழைன்னு தான் வரும், பத்தகு தான் வரும். அதுக்கு அதுக்கு பத்தகுங்கணும். ஆமில் காரணத்தினால் ஒரு வார்த்தைக்கு ஒரு யாரா வந்துச்சுன்னா அதுக்கு பேர் ரஃபா நசபு சேர்து ஜிஸ்முங்கணும்.
ஆ
அது அப்படி வசன் பிரகாரம் வந்துச்சுன்னா அதெல்லாம் என்னது பத்தகு, விளங்குதா?
ஃபத்தஹு.
ஒரு மஷூர் பீகா, அந்த மழவிலே பிரபல்லியம் பத்தவுல் ஐனி, ஐனுக்கு பத்து செய்வதா இருக்கும். புரியுதுப்பா?
ஆ
மழைன்னு பத்து வச்சு தான் வரும். ஆனால் மினல் அரபி, அரபியர்கள் இருக்கிறார்கள். மை எஸ்குனுஹா, மழைவுக்கு சுக்குன் செய்கிறவர்களும் யார் இருக்காங்க? அரபியர்கள்.
அரபியர்கள்.
மழைவுக்கு சுக்குன் செஞ்சிருவாங்க சில அரபியர்கள். புரியுதா? மினல் அரபி, அரபியர்கள் இருக்கிறார்கள். மை எஸ்குனுஹா, மாவுக்கு சுக்குன் செய்கிறவர்களும் என்ன செய்றாங்க?
எஸ்குன்ஹா இருக்காங்க.
இருக்கிறாங்க. விளங்குதப்பா? சரி, சுக்குன் செஞ்சுட்டு மழை சொல்றது, சுக்குன் செஞ்சு மழை மழைன்னு சுக்குன் செஞ்சு அதுக்கு அடுத்து ஒரு சுக்குன் வந்து என்னங்க செய்யணும்?
ம
ம
மைங்கணும், மயில் கோம், அப்படிதானே?
ஆமாஸ்.
ரெண்டு சுக்குன் செஞ்சுட்டா கசர் தானப்பா?
இல்திகாவு சாக்கின்.
ஆமாம்.
ஆமா, கசர்
இதில் என்ன எழுத்து என்ன? அப்ப மழைக்கு மழைன்னு சுக்குன் செய்வாங்க, அதுக்கு அடுத்து சுக்குன் வந்து என்ன செய்யணும்?
கசர்.
கசர் செய்யணும். பத்தவும் செய்யறாங்க லேசுக்கு சிலவங்க. மஅல் கௌமி என்று சொல்றாங்க.
ஆமாம்.
எப்படி?
மஅல் கௌம்.
மஅல் கௌமி, மஅல் இருந்துச்சு லேசுக்கு அப்படி ம மயில் கௌமி சட்டப்பிரகாரம். இதில் தக்காவு சாக்கினானி இதா ஹுர்ரிக்க ஹுர்ரிக்க பில் கசர். ரெண்டு சுக்குன் சந்திச்சா அங்க ஏறாப் செய்யப்படுவதா இருந்தால் சுக்குனை கொண்டு ஏறாப் செய்யணும்னு சொல்றாங்க.
ஆமாஸ்.
அதான் சொல்றாங்க. விளங்குதுப்பா? அதுக்கு சுக்குனை மினல் அரபி, அரபியர்கள் இருக்கிறார்கள். மையஸ்குனுஹா, மாவுக்கு சுக்குன் செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். இன் வலியகா சாக்கினுன், அதுக்கு அடுத்து ஒரு சாக்கின் வந்துச்சுன்னா பக்கத்து நுக்கில ஃபத்துஹா, அதற்கு ஃபத்தகும் அறிவிக்கப்படுகிறது. கசுருஹா கசுரும் அறிவிக்கப்படுகிறது, நக்கல் செய்யப்படுகிறது. ஏ மாவுக்கு சுக்குன் செஞ்சு அதுக்கு அடுத்தது சுக்குன் போயிட்டு ஃபத்தவும் செய்யறாங்க மஅல் கௌமுன்னு, கசரும் செய்யறாங்க சட்டப்பிரகாரம் மயில் கௌமுன்னு.
கசரு கசரு
பல ஆதிகள் மானி ஈ மானாக்களின் பக்கமே, ஈ கருத்துகளின் பக்கமே. தல்லல் பைத்தானி, ரெண்டு பைத்து இருந்தா செஞ்சிருச்சு, அறிவித்து விட்டது.
அறிவிக்கிறது.
அறிவித்து
நீ படிச்சுக்கோ. அல்சமு இலாபத்தன், இலாபத்தை அவசியமாக்கி விட்டார்கள். லதுன், லதுனுக்கு அரபியர்கள் இலாபத்தை என்ன செஞ்சாங்க?
அவசியமாக்கி.
விஷயமாக்கி
அவசியமாக்கிவிட்டார்.
ஆக்கிட்டாங்க.
தார்கள்.
விளங்குப்பா? அப்போ ஜர்ர அது பின்னால் வரக்கூடியதுக்கு என்ன செஞ்சிடும்?
தார் ஜர் செய்யிடும்.
ஜர்ரு செய்து விடும். இப்ப நசபு குதுபத்தின் பிகா, அந்த லதுனை கொண்டு குதுவத்துக்கு நசபாகிறது. அணுகும் அந்த அரபியர்களை தொட்டும் நதர கம்மியாயிடுச்சு. உதுவத்துக்கும் ஜர்ரு தான் செய்யணும். ஆனா உதுவத்துங்கிறது வந்துருச்சுன்னா என்ன செஞ்சிடறாங்க? நசபு செய்து விடுறாங்க. ஆ
ஆ
ரைட்டுப்பா,
ஆமா
ரைட்டு அர்த்தம் வைக்கிற ரைட்டு தானே? நசபு குதுவத்தின், உதுவத்துக்கு நசபு மிகா லதுனை கொண்டு உதுவத்துக்கு நசபு அணுகும் அந்த அரபியர்களை தொட்டும் நதர கம்மியாகிவிட்டது. கம்மியா நசபும் செய்கிறாங்க உதுவத்துங்கிற வார்த்தைக்கு.
ஆமா.
மஅவாகிறது ம ஃபீகா, அது ம என்பது கலீலும் கம்மியா இருக்கும். இதான் புரியுது அர்த்தம் வைக்கிறது விளங்கு தோப்பிக்க எப்படி ம மஅவாகிறது ம ஃபீகா, அதிலே ம என்பது கலீலும் என்னவா இருக்குங்க? கம்மியா இருக்கும். ஒரு நுக்கிலே நக்கல் செய்யப்படுகிறது. ஃபத்ஹும் வ கஸ்ருன், அதற்கு சுக்குன் செய்யும் போது ஃபத்துகும் கஸ்ரும் நக்கல் செய்யப்படுகிறது. நீ சுக்கூனின் எத்தசில் சேர்ந்து வந்திருக்கிற சுக்கூனின் காரணத்தினால். சுக்கூனின் எத்தசில் என்ன பார்த்தோம்?
சேர்ந்து வந்திருக்கின்ற சுக்குனை காரணம்
சுக்கூனின் காரணத்தினால் ஃபத்தகும் கஸ்ரும் என்ன செய்யப்படுது? நக்கல் செய்யப்படுகிறது.
நக்கல் செய்யப்படுகிறது.
விளங்குதா? வல்சமு விளங்குதா? விளங்கி பயிற்சி அர்த்தம் விளங்கிருச்சுல?
ஆமா.
போவா ஏய் வல்சமு விளங்குதா என்ன?
ஆம்.
வல்சமு இலாபத்தன், இலாபத்தை அரபியர்கள் அவசியமாக்கிட்டார்கள். லதுன், லதுனுக்கு அவசியமாக்கி. லதுன்னா என்னங்க அர்த்தம்? ஒவ்வொரு மானா இந்த மில்ல துன்கென உன்னிடைய புறத்தில் தானே அர்த்தம்.
ஆமா.
வல்லம்னா மில்ல துன்னா இல்மாங்கிறானே அல்லாஹ் அந்த இல்மை நமக்கு தருவானாங்க.
ஆமீன்.
வல்லம் நாகு ஹிதர் அலி இஸ்லாமுக்கு நான் படித்து தந்தோம் மில்லதுன்னா இல்மா, நம்முடைய புறத்திலிருந்து லதுன்னியான இல்மை படிச்சு கொடுத்தோங்க. அவளுக்கு கொடுக்கப்பட்ட இல்மை என்ன இல்மா?
லதுன் இல்மே லதுன்
லதுன். இல்மே லதுன்னின்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வர்றது. இல்மே கஸ்பினா போய் அங்க எங்க படிச்சு கிதாப் எடுத்து பார்த்து தெரிகிறது. கஸ்பி, கஸ்பு செஞ்சாதான் லதுன்னு வரும்.
கஸ்பி.
மனதர் கட்டு லேசா வந்து சிலவங்க படிக்கவே மாட்டாங்க, அவங்களுக்கு இல்மு வந்துக்கிட்டே இருக்கும். யாரு மாதிரி அந்த யாரு ரஹ்மத்துல்லாஹி அலைக்கெல்லாம் டைரக்டா எல்லாம் கொடுத்துட்டான் இல்மு. அவங்க கிதாப்லாம் பார்க்கல. விளங்குதான்னு கேட்டேன். அவங்க சொல்லுவாங்க, நீங்க எல்லாம் மையத்துட்டு போய் இல்ம படிக்கிறீங்க, கிதாபெல்லாம் மையத்து தானே, நீங்க எல்லாம் மையத்துட்டு போய் இல்ம படிக்கிறீங்க, நாங்கெல்லாம் நித்திய ஜீவனான அல்லாட்ட டைரக்டா படிக்கிறோங்கிறாங்க.
ஆமாஸ்.
இந்த மருசாவுக்கு போனதுன்னா பெரிய உஸ்தாத் அபு யசீத் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, பா யஸாதுல் பிஸ்தி பா யசீதுல் பிஸ்தாமின்னு சொல்லுவாங்க ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
அபு யசீத். ஆமா. அபா யசீதுல் முஸ்தாம்.
பா யசீத் பிஸ்தாமி.
பெரிய ஞானி. அந்த மாதிரி கூட்டத்தில் நம்மளை சேர்த்து நமக்கு ஞானங்களையும் விளக்கங்களையும் தருவானாங்க.
ஆமீன்.
ஆமீன்.
ஆனா படிச்சு உஸ்தாதுல போய் வண்டிட்டு படிச்சு உஸ்தாத் ஆகுறது தான் இல்ம அடையிறது ரொம்ப பெருசு. இதுதான் கேட்டேன். இதை செஞ்சு அதுவும் அடையணும். நீதிநாண்டவர்கள்லாம் படிச்சிருக்காங்க. உங்களுக்கும் அபு யசீத் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி என்ன வித்தியாசம்னு கேட்டாங்க. நீதிநாண்டவர்களுக்கும் உங்க தோழர் அபு யசீத் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி என்ன வித்தியாசம்னு கேட்டாங்க.
அபு யசீத் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி
அப்ப அவங்க சொன்னாங்க, எனக்கு சில சிறப்புகள் இருக்கு, அது அவங்களுக்கு இல்லை. இதற்கு நான் மாணவனா இருந்திருக்கேங்க. எனக்கு உள்ள சிறப்பு என்ன? என்ன அண்ணல் மலாய்கத்துல தலைவலி அஜினி அத்தியா ரிதல்லி தாலிபுல் இல்முன்னு வருது இல்லை, தாலிபுல் இல்முகளுக்கு தான் மக்கள் மலக்குகள் ரெக்கையை விரிக்கிறாங்க.
மாணவனா இருந்திருக்கு.
நான் தாலிபுல் இல்மா இருந்திருக்கேன். நான் பக்கத்துல அதில் போய் என்ன செஞ்சேன், உஸ்தாதுமார்கிட்ட வண்டிட்டு கல்வி படிச்சிருக்கேன். நான் மாணவனா இருந்தேன், மாணவனா இருந்து உஸ்தாதாயிருக்கேன். ரெண்டாவது, நான் கல்யாணம் முடிச்சிருக்கேன். கணவன் என்ற பேர் எனக்கு இருக்கு. கல்யாணம் முடிக்கணும், கணவன் என்கிற பேர் எனக்கு இருக்கு. கணவன் நான் ஆனதுனால எனக்கு பிள்ளைகள் இருந்துச்சு. நான் தந்தை என்ற பேரையும் பெற்றிருக்கிறேன். இந்த மூணு அவங்களுக்கு கிடையாது. அவங்க எந்த மனுஷாலையும் படிக்கல, ஆனா பெரிய ஞானி, அற்புதமா பாடப்படுத்துவாங்க. கல்யாணம் முடிக்கல, அவை கணவனா ஆகல. அவங்க கல்யாணம் முடிக்காதனால அவங்களுக்கு பிள்ளையும் இல்லை. பிள்ளை கேட்டேன், சில ஞானிகள் அப்படி போயிருவாங்க. மாணவனா இருக்கிறது ஒரு பாக்கியம். உஸ்தாத் போய் வண்டி இடம் வண்டி இட்டு படிச்சு அதுக்கடுத்து அல்லாடை அல்லா என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் வண்டி இடுறேன், ஒண்ணு மண்டையில ஏற மாட்டேங்க, எனக்கு தாயேன்னு கேட்டா அல்லா என்ன செய்வான், தருவான்.
தந்துருவோம்.
இல்ல அல்லாஹ் நமக்கு ஞானங்களை விளக்கங்களை அவங்களுடைய புறத்துன்னு தருவானாங்க.
ஆமீன் ஆமீன்.
அப்போ தம்பி புரியுதுங்களா? ஆ ஒவ்வொரு அந்த லதுன் என்பது மானா இந்த இந்த உடைய பொருளை தாங்கியதா இருக்கும். எழுதுன தம்பி? இல்லா அன்னஹா என்றாலும் இந்த லதுன் ஆகிறது முலாசிமத்துன் முப்ததில் காயாத்தி, எல்லையினுடைய எல்லைகளின் ஆரம்பத்தை பற்றி பிடிக்கக்கூடியதா இருக்கும். எல்லையின் ஆரம்பங்களை அது பற்றி பிடிக்கக்கூடியதா இருக்கும்.
பற்றி பிடிக்கக்கூடியதாக
எல்லையின் ஆரம்பங்கள்னு அதுக்கு அர்த்தம் வரும். முலாசிமத்துல் முப்ததில் காயாத்தி, எல்லைகளின் ஆரம்பத்தை அது பற்றி பிடிக்கக்கூடியதா இருக்கும். எழுதுனப்பா? இப்ப ஜர்ர, அது ஜர்ரு செய்யும் மா உதீப இலைஹி, லதுனின் பக்கம் இலாபது செய்த ஒன்றுக்கு என்ன செஞ்சிடும்? அது ஜர்ரு செஞ்சிடும்.
ஜர்ரு செய்யும்.
வலா யஹ்ருஜு, அந்த லதுன் என்பது வெளியாகாது. அணி லர்பியத்தை, லர்பியத்தை விட்டு வெளியாகாது. எப்பொழுதும் என்னவா தான் இருக்கும், அது லர்பியத்தை தான் இருக்கும்.
லர்பியாத்தான்
ஆனால் இல்லா ஜுர்ரஹா பி மின், மின் அதற்கு ஜர்ரு செய்தாலே தவிர, மின் அதற்கு ஜர்ரு செஞ்சுன்னா லர்பியத்தை விட்டு வெளியேறிடுமா? ஏவா எப்படி? வலா யஹ்ருஜு அனி லர்பியத்தி, லர்பியத்தை விட்டும் அது வெளியேறாது. இல்லா யஜுர்ஹா பி மின், மின்னை கொண்டு அதற்கு ஜர்ரு செய்தாலே தவிர. மின்னு வந்து ஜர்ரு செஞ்சிருச்சுன்னா என்ன செஞ்சிருமா? ம்
கர்ஃபியத்தை விட்டு வெளியேறி
லர்பியத்தை விட்டு வெளியேறிடும்.
லர்பியத்தை விட்டு வெளியேறிடும். அது குர்ஆன் ஆயத்தை கொண்டு வர, அந்த ஆயத்தை கொண்டு வர்றாங்கன்னா, வல்லம் நாகும் இல்லதுன்னா இல்மா, நம்முடைய புறத்திலிருந்து ஞானத்தை அவர்களுக்கு படித்துக் கொடுத்தோம். நம்முடைய புறத்திலிருந்து ஞானத்தை படித்துக் கொடுத்தோம்.
ஞானத்தை படித்து கொடுத்தோம்.
நம்முடைய புறத்திலிருந்து, நம்முடைய புறத்திலிருந்து இந்த மில்லு வந்துருச்சுலங்க.
ஆமாஸ்.
என்ன வந்துருச்சுங்க?
மின் வந்துருச்சு.
மில்லு வந்துருச்சு. அவை லர்பியை தொட்டது வெளியாகிடுச்சு. வல்லம் நாகும் இல்லதுன்னா நம்முடைய புறத்திலிருந்து அவருக்கு என்ன செஞ்சோம்? இல்மை என்ன செஞ்சோம்?
ஞானத்தை கொடுக்கும்.
படிச்சு கொடுத்தோம். கேட்டுவா, மின்னு வந்துருச்சு அதுல.
ஆமாஸ்.
லதுன்னு மில்ல துன்கே, மில்ல துன்கேன்னு வேற வருது.
ஆ ஆ
மில்ல துன்னா நசபு குதுவத்தின் பிகா, அந்த லதுனை கொண்டு குதுவத்துக்கு நசபாகிறது அணுகும் அந்த அரபியர்களை தொட்டும் நதர கம்மியா வந்திருக்கு. அல்ல தம்யீசி, ஆ தம்யீசின் பிரகாரமோ அவி தம்ஷீபி அவி தஷ்பீகில் மஃபூல் பிஹி, மஃபூல் பிஹிக்கு அது ஒப்பா இருப்பதனாலேயோ, மஃபூல் பிஹிக்கு
தமிழ்
அது ஒப்பாக இருப்பதனாலே
மஃபூல் பிஹிக்கு ஒப்பா இருப்பதனாலேயோ அல்லது தம்யீசின் பிரகாரமோ அவர்களை தொட்டும் விளந்த தம்பி.
கம்மியாகிருச்சு.
ஆமா, நசபு செய்வது கம்மியாயிடுச்சு. அப்ப தமீசின் பிரகாரம் உதவத்துக்கு நசபு செஞ்சிருவாங்க. அல்லது மஃபூல் பிஹிக்கு என்னவா இருக்கு?
அது மஃபூல் பிஹிக்கு ஒப்பாக இருக்குது.
ஒப்பா இருக்கு உம்பாங்க. வமாசால முஹுரி, வா, அது ஒரு கவி கொண்டு வர்றாங்க பாரு.
ஆ
வமாசால முஹுரி, என்னுடைய குதிரை குட்டி, ஆ மஸ்ர் மஸ்ஜரல் கல்வி என்கும் அவரிடத்தில் இருந்தும் நாய் விரட்டப்படும் இடத்தில் இருந்தது. ஏன்னா எல்லாம் குதிரை குட்டியை பக்கத்துல தானே வச்சிருப்பாங்க. குதிரை குட்டியை எப்படி வச்சிருப்பாங்க?
நல்ல பாவம் பாப்பா
பக்கத்துல பக்கத்துல குதிரையெல்லாம் கூட்டில் வச்சுருவாங்க, குட்டியா இருந்தாலும் கூட்டு வச்சு பக்கத்துல வச்சிருவாங்க. அப்படிதானே? சில ஆட்டு குட்டியை பக்கத்துல கூட்டு வச்சிருவாங்க, அப்படிதானே? ஆனா என் குதிரை குட்டியை அவன் நாயை விரட்டின மாதிரி விரட்டுவானுவோ. அது அவனுக்கு கிட்ட போவே வச்சு, நாய் பத்தியா, நாய் உன்கிட்ட வராது, செய்யும் இப்படி அடிச்சிருவான். என்ன செய்வான்? நாய் பத்தியலா உஷாரா இருக்குண்டா, நம்ம கிட்ட எல்லாம் வர தள்ளி போனாலே ஓடி அடிப்போம்.
இதெல்லாம் வருது. கல்ல தூக்கி
இந்த கல்லையெல்லாம் தூக்க வேண்டிய தேவையில்லை, என் கிட்ட போனாலே ஓடுவான், அடிப்பான்.
கீழே போனாலே எனக்கு கிட்ட வந்தாலே ஓடி
புரியுதா? வமாசால மூடி என்னுடைய குதிரை குட்டி மஜ்ஜரல் கல்வி மினுகும் அவடத்திலிருந்து நாய் விரட்டப்படும் இடத்துல என்ன செஞ்சே இருந்துச்சு. ஆ லதுன் குதுவத்தன், காலை நேரத்தில் இருந்து, எப்போ காலை நேரத்தில் இருந்து அத்தா தனத்து குரூபியா, சூரனை அஸ்தமிக்கிற நேரம் வர அது எட்டியே தான் நிற்கும்.
காலில் இருந்து சூரனை
கிட்டையே என்ன செய்யாது வர.
வரல வரல.
ஏன்னா அவன் விரட்டி விட்டு விட்டுவான். விளங்குதா? இவன் பாரு, ஏ லதுன் குதுவத்தன் வந்துருச்சு பாரு. ஏ
ஆ லதுன் குதுவத்தன் வந்திருக்கு.
ஆ குதுவத்தன் வந்துருக்கு. விளங்குதா?
ஆ
விளங்குச்சப்பா?
ஆமா.
அடுத்து அடுத்து எங்க பிடிக்கா?
அல்ஜமு ஐலன்
அல்சமு ஐலன், மேலும் இலாபத்தை அவசியமாக்கிட்டார்கள்.
அல்சமு ஐனன் இலாபத்தன், மேலும் இலாபத்தை அவசியமாக்கிட்டாங்க. மஅவுக்கும் இலாபத்தை அவசியமாக்கிட்டாங்க. ஒவ்வொரு மாவுக்கு என்னங்க அர்த்தம்? லதுனுக்கு சொல்லிட்டோம் இந்த உடைய அர்த்தம்ட்டுன்னு. இதுக்கு என்ன அர்த்தம்? ஒவ்வொரு இஸ்முன் லி மௌதியில் இஜ்திமா, ஒன்று கூடுகின்ற இடத்தின் இஸ்மா இருக்கும். ஏ அவனோட சேர்ந்து வந்தான், இவனோட சேர்ந்து வந்தான் வருது இல்லப்பா.
ஆமாங்க.
ஜா அம்ருன், அம்ரு வந்தாமா பக்ரின், பக்கரோட சேர்ந்து வந்தான். அந்த பையன் வந்தான், அவங்க உஸ்தாதோட சேர்ந்து வந்தான். யாரோட சேர்ந்து பேசாம போயிடுறது, அவங்க யாரும் சொல்ல மாட்டாங்கல்ல.
ஆமா சார்.
வால்சமு ஐலன் இலாபத்தன் மஅவுக்கு இலாபத்தை அந்த அரபியர்கள் அவசியமாக்கிட்டாங்க. அந்த மஅவாகிறது இஸ்முன் லி மௌதியில் இஜ்திமாஇ, ஒன்று கூடுகின்ற இடத்தினுடைய இஸ்மா இருக்கும்.
இசுமாக இருக்கு,
ரைட்டுப்பா? அது வக்கத்திஹி, வக்கத்துக்குரிய இஸ்மா இருக்கும். ரைட்டா? வக்கத்துடைய அர்த்தம் தரும். முலாசிமத்துல் லர்பியத்தி, அது லர்பியத்தி என்ன செய்யக்கூடியதா இருக்கும்? அது ஆமா
அவசியம்.
அவசியமாகக்கூடியது.
அவசியமாகக்கூடியதா இருக்கும். மா வந்து லர்பு தான், லர்புன்னு தான் சொல்லுவாங்க அதை. அதுதான் மஹு ஜலச செய்துன் மா அம்ரி, அம்ரோடு சேர்ந்துக்கிட்டு உட்கார்ந்துட்டான். அவன் வந்து அவன் உட்கார்ந்தோடனே இவன் என்ன செஞ்சான்?
உட்காந்துரு.
ஜலச செய்துன் மா அம்ரின், அம்ரோடு செய்து உட்கார்ந்தான். இஸ்திமாவுடைய அர்த்தம் வந்துருச்சா?
ஆமாங்க.
ஜா அம்ருன், அம்ரு வந்தான், பக்ரீன் பக்ரோடு வந்தான். ஆ
ஆமா
மஅவாகிறது மஅ பீகாது, மஅ என்பது கலீலும் கம்மியா இருக்கும். மஅல என்ன செய்யறது?
மழ
மஅன்னு படிக்கிறது. கவுலி சூப்பர் சூப்பர் கவியா வருது பாருடா. அதான் கேட்டேன், கவுலி அது கவிஞருடைய சொல்லை போல. ரீஷி ஏ இப்ப ரீஷி என்னுடைய ரெக்கை மின்கும் உங்களோடு இருக்கிறது.
என்னுடைய தாடி
அவாய என்னுடைய எண்ணமும் அழகும் உங்களோடு தான் இருக்கு. என் எண்ணமும் உங்களோடு தான் இருக்குது. என் ரெக்கை, என் அலங்காரம், பறவைக்கு ரெக்கை இது, அதான் அலங்காரம்.
அலங்காரம்.
இதான் கேட்டேன், என்னுடைய ரெக்கை உங்களோட தான் இருக்கு, என் எண்ணமும் உங்களோட தான் இருக்கிறது. விளங்குதப்பா? ஆனா அவ இன்கானது ஜியாரத்துக்கும் உங்களுடைய சந்திப்பு லிமாமன் கலீலன் கம்மியா இருந்தாலும் சரிதான். சந்திப்பு நம்ம சந்திக்கிறது கம்மி தான், ஆனா எண்ணம் ஃபுல்லா அங்கதான். சில ஜிமன் சிலர்களோடே இணைய நினைச்சுக்கிட்டு இருப்போம்ல, ஆனா சந்திப்பு கம்மியா இருக்கும்.
ஆமா.
இப்போ வாப்பு எல்லாம் நினைச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். சரி கேட்டேன், இப்போ அல்லாட்ட போயிட்டாங்க. சரி கேட்டேன், சந்திப்பு கூட கம்மியாயிடுச்சு. அறவே இல்லை கேமத்தினால சந்திப்பு வந்துச்சா அல்ல, ஆனால் நினைவு அவங்களோட தானே இருக்குது.
ஆமீன்.
விளங்குதான் கேட்டேன். நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் அவங்களோட தான் இருக்கும். அதான் சொல்றான் ரீச்சப்பா, ரீஷி என்னுடைய ரெக்கை எனக்கு உங்களோடு இருக்கிறது, அவாய என்னுடைய எண்ணமும் உங்களோடு தான் இருக்கிறது, உங்களுடன் இருக்கிறது.
ஆ
ஆனா அவ இன்கானது ஜியாரத்துக்கும் உங்களுடைய சந்திப்பு கம்மியா இருந்தாலும் சரிதான். இல் ஐயான் அப்படிதானப்பா, இல் ஐயானி எப்பமாவது இருந்தாலும் சரிதான், என் எண்ணம் நினைவு எல்லாம் உங்கள்கிட்ட தான் இருக்குங்கிறான்.
ஐயானி.
ரைட்டா? கேட்ட வந்துருச்சா? ஏ வந்துருச்சப்பா,
ஆ வந்துருச்சு.
உங்களுடன் சேர்ந்து இஜித்திமா ஆயிருச்சு, உங்களோடு தான் இருக்கு. ஆ ஒரு நுக்கில ஃபத்தஹூன் லி ஐனிகா, மாவுக்கு மாவினுடைய ஐனுக்கு ஃபத்தஹும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வ கஸ்ருன் ஆ லஹா, அந்த மாவுடைய ஐனுக்கு கஸ்ரும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
லஹா
லி சுக்கூனின் எத்தசில் பி சாக்கினத்தி, சுக்கூனை கொண்டு எழுதுப்பா.
சேர்ந்திருக்கின்றன.
ஆமா, சுக்கூனின் காரணத்தினால் இல்ல, சுக்கூன் செய்கிற நேரத்திலே சுக்கூனின் சுக்கூனின் காரணத்தினால் எத்தசில் பி சாக்கினத்தி, சுக்கூனை கொண்டு சேருமே அத்தகைய சுக்கூனின் காரணத்தினால் கசுரும் ஃபத்தகும் என்னுடைய ஐனுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம சுக்கூன் வரும்போது மஅல் கௌமி மஅல் கௌமின்னு சொல்லலாம். ரைட்டுப்பா?
ஆ
ஏய், இதில் தக்க சாக்கினத்தை அப்படிதானங்க?
ஆமா, சாக்கினத்து
இல்ல, இதில் தக்க சாக்கினத்தை சாக்கினுன், அந்த சுக்கூனில் சுக்கூன் சேர்மையானால், ஏ இதில் தக்க சாக்கினத்தை அந்த சாக்கினில் சா சாக்கினுன் சுக்கூன் சேர்மையானால் ஜாச பத்தவுகா, அதற்கு பத்து செய்வதும் கூடலி தஹ்வீஃபி லேசுக்காக.
சாக்கினும்
இப்போ கசுர்கா, அதற்கு கசுர் செய்வது என்ன செய்யும்? அது அசிலில் இல்திகாய் சாக்கினேன், ரெண்டு சுக்குன் சந்திக்கிற சட்ட பிரகாரம் கசர் செய்வதும் கூடும். ரெண்டு சுக்குன் சந்தித்தா என்ன செய்யணும்? கசர் தானே செய்யணும்.
கசிர் தானே செய்யும்.
இதில் தக்க சாக்கினானி இதா உருரிக்க உருரிக்க பில் கசர், ரெண்டு சுக்குன் செஞ்சா கசர் தான் செய்யணும். சட்ட பிரகாரம் மயில் கௌமுன்னு சொல்லு, லேசுக்கு அப்படி மயில் கௌமுன்னு என்ன செய்ய சொல்லு.
சொல்லு.
மஅபினிக்க இப்படி சொல்றது, மஅபி இவன்ல வந்து சுக்குன் தானே இருக்கே, மஅபினிக்க சொல்லு.
ஆமா.
இப்போ மயில் கௌம்னு சொல்லு. வாகிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.